அண்மைச் செய்தி, ஊத்து பகுதியில் 22 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகி இருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. நெல்லை மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக ஊத்து பகுதியில் 23 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகி இருக்கிறது. நாலுமுக்கில் 21 சென்டிமீட்டர் மழையும், கக்காச்சியில் 19 சென்டிமீட்டரும், மாஞ்சோலையில் 18 சென்டிமீட்டர் அளவுக்கும் மழை பதிவாகி இருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, மழை பதிவு எந்தெந்த இடங்களில் எந்த அளவுக்கு பதிவாகி இருக்கு, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். குமரிக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. அதாவது குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவி வருகிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையில் மெதுவாக நகரக்கூடும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்பொழுது மிக முக்கியமான ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக வட தமிழகம் டெல்டா மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரை தொடர்ந்து பெய்து வருகிறது. சமீப காலமாகவே டெல்டா மாவட்டங்களினுடைய அந்த மழை நிலவரத்தை பார்த்தீர்கள் என்று சொன்னால் விட்டு விட்டு பெய்யக்கூடிய ஒரு தொடர் மழையாக இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் அதி கனமழை தற்பொழுது பதிவாகி இருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டத்தில் ஊத்து பகுதியில் 23 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. அதே போல நாலுமுக்கு பகுதியில் 21 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகி இருக்கிறது. அந்த 23 சென்டிமீட்டர், 21 சென்டிமீட்டர் ஆகியவை அதி கனமழைக்கான ஒரு மழைப்பதிவாக பார்க்கப்படுகிறது. மேலும் கக்காச்சி பகுதியில் 19 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. திருநெல்வேலியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மாஞ்சோலை பகுதியில் 18 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருப்பதாக தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.